நாம மட்டும் கிடையாது, நம்முடைய ஒட்டுமொத்த இந்த பாரத தேசமும் மிகப்பெரிய ஆபத்துல இருக்கு. எப்படி இந்த பன்றிஸ்தான் அடிக்கடி நம்ம நாட்டின் மீது, நம்முடைய நாட்டின் மக்கள் மீது தீவிரவாத நடவடிக்கைகளை ஈடுபடுவானுங்களோ அதே மாதிரி இந்த பங்களாதேஷம் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆல்ரெடி அவனுங்க சில பல வேலைகளை பார்த்திருந்தாலும் பன்றிஸ்தான் மாதிரி தீவிரவாத நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டது கிடையாது, தீவிரவாத தாக்குதல்லாம் அவனுங்க பண்ணதே கிடையாது. ஆனா பங்களாதேஷினுடைய தற்போதைய நிலை அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டெஃபினெட்லி இன் ஃபியூச்சர்ல அவனுங்க எல்லாருமே நம்ம மீது தாக்குதல் நடத்துவானுங்க, தீவிரவாத தாக்குதல் நடத்துவானுங்க. பங்களாதேஷ்ல கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி மாணவர்கள் புரட்சின்னு சொல்லி ஒரு பெரிய புரட்சியை பண்ணானுங்க, திட்டம் போட்டு அந்த ஒரு புரட்சியை பண்ணானுங்க. அதன் மூலியமா இந்த ஒட்டுமொத்த பங்களாதேஷ் நாடும் தலைக்கீழே திருப்பி போட்டுட்டானுங்க, அந்த நாட்டையே சீரழிச்சிட்டானுங்க. முகமது யூனஸ் அப்படிங்கிற ரத்த வெறி பிடிச்ச கிழட்டு நாய் அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த பங்களாதேஷே வேற மாதிரி மாறி போச்சு. வேற மாதிரினா நல்ல மாதிரி கிடையாது. ஆப்கானிஸ்தான்ல எப்படி தாலிபான்களின் ஆட்சி இருக்கோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா பங்களாதேஷ் மாறிட்டு வருது. பெண்ணியம், பெண் சுதந்திரம் பேசக்கூடிய கோஷ்டிகள் நம்ம நாட்டுல ஏகப்பட்ட பேர் இருக்கானுங்க. அவனுங்க யாருமே அந்த கோஷ்டிகள் எதுவுமே பங்களாதேஷ்ல பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறதே இல்லை. அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள், பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள், ஹிந்து பெண்கள் அவ்வளவு கொடுமைப்படுத்தப்பட்டாலும் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டாலும் இவங்க யாருமே வாய் திறக்க மாட்டாங்க, அதற்கு குரல் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களுக்கும் இப்போ அதே நிலை தான் ஏற்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களை அடிமைப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அதுக்கு கூட பாருங்க, இங்க இருக்கக்கூடிய யாருமே வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுறது இல்ல. எப்படி இஸ்லாமிய நாடா இருக்கக்கூடிய தாலிபான்கள் ஆட்சி நடக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான்ல அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களை அடக்கி ஒடுக்கி அடிமையா வச்சிருக்காங்களோ அதே மாதிரிதான் இப்ப பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நடந்துட்டு வருது. தாலிபான்கள் என்னத்தை பண்றானுங்களோ அதே தான் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடியவர்களும் ஃபாலோ பண்றாங்க. ஷரியத் லால எவ்வளவு மோசமான லாக்கள் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்பேற்பட்ட கொடூரமான ஷரியத் லாவை இப்ப பங்களாதேஷும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குதுங்க. நம்ம நாட்டுல ஒரு சில இஸ்லாமிய கோஷ்டிகள் இருக்குங்க, அதுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஷரியத் லாவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் ஏன் இந்த கொடூரமான குற்றங்களுக்கு ஷரியத் லாவை அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி இங்க உட்கார்ந்துகிட்டு சொல்ல மாட்டேன்றாங்க? மத்த விஷயத்துக்கு மட்டும் நாங்க ஷரியத் லாவை தான் ஃபாலோ பண்ணுவோம், அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் நாங்க கேட்போம் அப்படின்ற மாதிரி சொல்றவங்க ஏன் தண்டனைகள்னு வரும்பொழுது மட்டும் ஷரியத் லாவை ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்க? இது இந்தியால மட்டும் கிடையாது, பல இஸ்லாமிய நாடுகள்ல இதுதான் நிலைமையா இருக்கு. பங்களாதேஷ் ஒரு இஸ்லாமிய நாடு. அங்க சிறுபான்மையின மக்களா இருக்கக்கூடிய ஹிந்துக்களை, மற்ற மதத்தை சேர்ந்தவங்களை எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க, எவ்வளவு கொடூரமான முறையில கொல்றானுங்க. ஹிந்துக்களுடைய வீடு, கடை, சொத்துக்கள் சொல்லிட்டு எல்லாத்தையுமே எப்படி அவனுங்க சூறையாடுறானுங்க.
இப்ப வரைக்கும் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஹிந்து பெண்களை பாலியல் ரீதியில எவ்வளவு கொடுமைப்படுத்துறானுங்க. டார்கெட் பண்ணி ஹிந்து பெண்களை மட்டும் பாலியல் ரீதியில துன்புறுத்துறானுங்க. ஸ்கூல் படிக்கக்கூடிய, காலேஜ் படிக்கக்கூடிய திருமணமான ஹிந்து பெண்களை அவ்வளவு கொடுமைப்படுத்துறானுங்க. கூட்டு பாலியல் வன்புணர்வு வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருக்கு. எப்படி முகலாய திருடர்கள் பண்ணானுங்களோ, அந்த கொடுங்கோலர்கள் பண்ணானுங்களோ, அதே மாதிரிதான் இப்போ பங்களாதேஷ்ல ஹிந்துக்களுக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் பண்ணிட்டு வரானுங்க. அவ்வளவு மோசமான முறையில ஹிந்து பெண்களை கொடுமைப்படுத்தக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்களை அங்க இருக்கக்கூடிய மற்ற இஸ்லாமியர்கள் ஹீரோ வர்ஷிப் பண்றானுங்க. எப்படி இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் பயங்கரவாதிகள் அக்டோபர் ஏழாம் தேதி ஒரு கொடூரமான விஷயத்தை பண்ணானுங்களோ, அதை எப்படி அந்த ஹமாஸ் ஆதரவாளர்கள் இஸ்லாமியர்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடினானுங்களோ, இன்க்ளூடிங் இந்தியால இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் சேர்த்து தான் நான் சொல்றேன், இவங்க எல்லாருமே எப்படி அந்த ஒரு விஷயத்த பயங்கரமா தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்களோ அதே மாதிரியான ஒரு காரியம் தான் இப்ப பங்களாதேஷ்லயும் நடந்துட்டு வருது. பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஹிந்து பெண்களை இஸ்லாமிய இளைஞர்கள் சூறையாடனா அந்த இஸ்லாமிய இளைஞர்களை ஹீரோ வர்ஷிப் பண்ணிட்டு வரானுங்க. இந்த முகமது யூனஸ் ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய பங்களாதேஷ்ல இன்னும் என்னென்ன மாதிரியான கேடுகெட்ட கேவலமான அயோக்கியத்தனமான காரியங்கள் நடந்துட்டு வருது, அதனால நம்முடைய பாரத தேசம் எவ்வளவு ஆபத்தான நிலையில இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பங்களாதேஷ்ல மாணவர் புரட்சி அப்படின்ற ஒரு புரட்சியை ஆரம்பிச்சு அதன் மூலியமா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் அந்த ஒட்டுமொத்த நாட்டையே சீரழிச்சிட்டானுங்க. அந்த நாடு அத மாதிரி நிலை குலைந்து போனதுக்கு அப்புறமா தற்காலிக தலைவராக கிழட்டு நாய் ரத்த வெறி பிடித்த முகமது யூனஸ் வந்தான். அவன் அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா எப்போதும் இல்லாத அளவுக்கு ஹிந்துக்கள் மீது கொடூரமான கோரமான தாக்குதல் எல்லாத்தையுமே அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பண்ண ஆரம்பிச்சானுங்க. லிட்ரலி கொண்டு குவிச்சானுங்க. எப்படி காஷ்மீரின் பூர்வக்குடி மக்களான காஷ்மீர் பண்டிட்டுகளை அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நீங்க எல்லாருமே உயிரோட இருக்கணும்னா ஒண்ணும் மதம் மாறணும், அப்படி இல்லைன்னா இந்த இடத்தை விட்டு போகணும்னு சொன்னானுங்க. எக்ஸாக்டா அந்த ஒரு வார்த்தையை தான் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஹிந்துக்களை பார்த்து சொல்லிட்டு வரானுங்க. திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் ஒரு இன்டர்வியூல, ஒரு பழைய இன்டர்வியூல, இஸ்லாமியர்கள் எந்த நாட்டுல முப்பது சதவீதத்திற்கும் அதிகமாக மாறுறாங்களோ கண்டிப்பா அந்த நாடு மோசமான நிலைமைக்கு தான் போகும், அந்த நாடு நாசமா போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே தான் இப்போ பங்களாதேஷும் மாறிட்டு வருது.
If Muslims become more than thirty percent, that country is in danger.
காட்டு மிராண்டிகளை விட ரொம்ப ரொம்ப மோசமா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நடந்துக்கிறாங்க. தீவிர இஸ்லாமிய அடிப்படைவாதிகளாக பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் மாறிட்டு வரானுங்க. ஆப்கானிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடு இருக்கு. அந்த நாடை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி தான் இப்ப இந்த பங்களாதேஷ் மாறிட்டு வருது. திடீர்னு பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் ஆப்கானிஸ்தான் மீதும் துருக்கி மீதும் தங்களுடைய அன்பை காட்டிட்டு வரானுங்க. பங்களாதேஷ்ல ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி பங்களாதேஷ் பேங்க்ல பெண்களுக்கு எதிராக ஒரு கடுமையான உத்தரவை போட்டிருக்கானுங்க. வேலைக்கு வரக்கூடிய பெண் ஊழியர்கள் குட்டை பாவாடை போடக்கூடாது, ஸ்லீவ்லெஸ் போடக்கூடாது, லெகின்ஸ் போடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு ஆர்டரை போட்டிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் தலை முடிய மறைக்கிற மாதிரி ஹிஜாப் போடணும், எந்த மதமா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க ஹிஜாப் போட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவையும் அவனுங்க போட்டிருக்கானுங்க. இதை ஃபாலோ பண்ணாத பெண்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வேற சொல்லியிருக்கானுங்க. ஷேக் ஹசீனா இருக்காங்க இல்லையா, அவங்கள துரத்தி அடிச்ச அந்த கும்பல், அந்த கும்பலின் கையில இத மாதிரியான அதிகாரம் வந்ததுக்கு அப்புறமா எப்படிலாம் அந்த நாட்டை சீரழிச்சுட்டு வரானுங்க பாத்தீங்களா, எப்படிலாம் மனித குலத்திற்கு எதிரான செயல்களில் ஈடுபடுறானுங்க பாத்தீங்களா. நம்ம நாட்டுல இருந்துகிட்டு செக்குலரிசம் பேசக்கூடியவர்கள் இது குறித்தெல்லாம் வாய் திறந்து பேசுறானுங்களா? வாய் திறந்து பேசுறானுங்களா? ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கண்டிக்கிறானுங்களா? இஸ்ரேல் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் மீது தாக்குதல் நடத்தினா கொஞ்சம் கூட அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு சம்மந்தமே இல்லாத இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அவங்க எல்லாம் இஸ்லாமியர்கள் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இங்க நம்ம ஊர்ல உட்கார்ந்துகிட்டு போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் நடத்திட்டு வராங்க. ஆனா பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இத மாதிரி கடுமையான விஷயங்கள் பண்ணிட்டு வரானுங்க, பெண்களுக்கு எதிரான விஷயங்களை ஈடுபடுறானுங்க, முக்கியமா ஹிந்துக்களுக்கு எதிராக பல மோசமான விஷயங்களை செஞ்சுட்டு வரானுங்க. என்னைக்காச்சும் என்னைக்காச்சும் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதை கண்டித்து பேசி நீங்க பாத்திருக்கீங்களா? பங்களாதேஷ்ல பெண்கள் அமைப்புன்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு தலைவராக ஃபௌசியா மோஸ்லேம் அப்படின்றவங்க இருக்காங்க. அவங்க இந்த ஒரு உத்தரவுக்கு எதிராக, அதாவது பங்களாதேஷ்ல பெண்கள் இப்படிதான் இருக்கணும், இது மாதிரிதான் ட்ரெஸ் போடணும், இது மாதிரிலாம் நீங்க இருக்கக்கூடாது, அதை மீறினீங்கன்னா உங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த ஒரு உத்தரவுக்கு எதிராக பயங்கரமா கத்தியிருக்காங்க. டைரக்டா ஆப்கானிஸ்தானை ஆட்சி பண்ணக்கூடிய தாலிபான்களின் பெயர்களை மென்ஷன் பண்ணி சொல்லாம சுத்தி வளைச்சி அவங்கள மென்ஷன் பண்ணி சொல்லி அவங்களுடைய ஆட்சியை இங்க கொண்டு வர பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரி அந்த பங்களாதேஷ் அரசு நிர்வாகிகளை நோக்கி கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. இந்த பெண்மணி செய்த அந்த ஒரு பெரிய சம்பவமானது இப்போ பங்களாதேஷ் முழுக்க பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இவங்க பேசின இந்த ஒரு கருத்துக்கு பல இஸ்லாமிய பெண்கள் சப்போர்ட் பண்ணிருக்காங்க, அண்ட் ஆல்சோ ஹிந்து பெண்களும் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு எதிராக இஸ்லாமிய பெண்கள் இப்போ கைகோர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இஷ்யூவானது ரொம்ப சீரியஸா போயிருக்கு. பலரும் பல பெண்களும் இந்த விஷயத்திற்கு எதிராக இருக்காங்க அப்படின்ற காரணத்தினால கடந்த இருபத்தி நான்காம் தேதி ஆடை குறித்தான இந்த ஒரு உத்தரவை அந்த பங்களாதேஷ் அரசானது வாபஸ் வாங்கியிருக்கு. பங்களாதேஷ் இஸ்லாமிய நாடுதான், ஆனா ஆப்கானிஸ்தான் அளவுக்கு கொடூரமான இஸ்லாமிய ஆட்சி நாடாக இன்னும் மாறல. பட் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஆப்கானிஸ்தான் இஸ்லாமியர்கள் மீது, அந்த தாலிபான்கள் மீது எப்பவுமே ஒரு காதல் அப்படின்றது இருந்துட்டே தான் இருந்திருக்கு. அந்த ஒரு காதல் காரணமாகத்தான் இப்போ பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிராக இந்து பெண்களோ கிறிஸ்துவ பெண்களோ மற்ற மதத்தை சேர்ந்த பெண்களோ ஏன் இஸ்லாமிய பெண்களா இருந்தாலும் அவங்களுடைய ஆடை விவகாரத்தின் மீது இப்ப இவனுங்க கை வச்சிருக்கானுங்க. இத மாதிரியான ட்ரெஸ் தான் போடணும், இப்படிதான் நீங்க எல்லாருமே இருக்கணும், இது இஸ்லாமிய நாடு, இங்க இப்படிதான் பெண்கள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பெண்களை அடக்குறானுங்க, ஒடுக்குறானுங்க, பெண்களை அடிமைப்படுத்துறானுங்க. முதல்ல இவனுங்க இப்படிதாங்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறமா பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டுல ஜன்னல் இருக்கக்கூடாதுன்னு தாலிபான்கள் சொன்னானுங்க இல்லையா, அதே விஷயத்த பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் ஃபாலோ பண்ணுவானுங்க. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய காலேஜஸ்ல மாணவிகள் ஹிஜாப் கட்டாயமா போட்டுட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தானுங்க. அதை ஃபாலோ பண்ணாத பெண்களை கற்பழிச்சு சீரழிச்சிருக்கானுங்க. இதே மாதிரியான நிலை தொடர்ந்தால் இதே நிலை தொடர்ந்தால் எப்படி பல இஸ்லாமிய நாடுகள்ல பெண்கள் ஹிஜாப் போடலன்னா அந்த பெண்களை பப்ளிக்ல போட்டு அடிக்கிறது, அந்த பெண்களை கொடுமைப்படுத்துறது, அந்த பெண்களை கைது பண்ணி சிறையில போடுறது அப்படிங்கிற மாதிரியான கொடூரமான தண்டனைகள் பெண்களுக்கு தராங்களோ அந்த இஸ்லாமிய நாடுகள் தருதோ அதே மாதிரியான விஷயம் பங்களாதேஷ்லயும் நடக்கும். அந்த காலம் வெகு தூரம் இல்லை அப்படின்ற மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்க சொல்லிட்டு வராங்க. இந்த ஜூலை மாசத்தின் ஆரம்பத்துல பங்களாதேஷ்ல ஜமாத் சார் மோனே அப்படின்ற ஒரு அடிப்படைவாத இஸ்லாமிய அமைப்பு இருக்கு. அவனுங்க பங்களாதேஷ் மக்கள் கிட்ட ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டு இருந்தானுங்க. அது என்னன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா எப்படி ஆப்கானிஸ்தான்ல ஷரியத் சட்டம் இருக்கோ அதை அவங்க ஃபாலோ பண்றாங்களோ அதையே பங்களாதேஷ்ல நாங்க கொண்டு வருவோம், ஷரியத் சட்டத்தை நாங்க இங்க கொண்டு வருவோம். அது மட்டும் இல்லாம இந்த தாலிபான்கள் என்னென்னத்தெல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ அத்தனையும் நாமளும் ஃபாலோ பண்ணுவோம், அவங்க அங்க பண்றதை நாம இங்க பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கானுங்க, பப்ளிக்ல சொல்லியிருக்கானுங்க. அந்த அமைப்பினுடைய தலைவனா இருக்கிறவன் பெயர் முப்தி சையத் முகமது ஃபைசுல் கரீம். ஓகேங்களா, இவன் தான் அவன். அவன் பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல நான் வின் பண்ணா இதெல்லாம் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். தேர்தல் வாக்குறுதியா இந்த ஒரு விஷயத்தை தான் அவன் கொடுத்திருக்கான். பங்களாதேஷ்ல பெண்கள் விவகார சீர்திருத்த ஆணையம்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை நீங்க உடனடியாக கலைக்கணும் அப்படின்ற மாதிரி வேற அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகள் போராட்டம்லாம் பண்ணியிருக்கானுங்க. அவனுங்களுடைய போராட்டம் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவனுங்க செய்த அந்த போராட்டம் அவனுங்க மாதிரியே காட்டு மிராண்டித்தனமா தான் இருந்திருக்கு. ஹிந்து பெண்கள் போடக்கூடிய ட்ரெஸ்ஸ ஒரு பெண் உருவ பொம்மைக்கு போட்டுவிட்டு அந்த பெண் உருவ பொம்மையின் கைகளை பின்னாடி வச்சு கட்டி கைத்துல அந்த பொம்மையை கட்டி கீழே தொங்க விட்டுருக்கானுங்க. அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய மற்ற இஸ்லாமியர்கள் என்ன தெரியுமா பண்ணிருக்கானுங்க, அந்த பெண் உருவ பொம்மை மீது செருப்புகளை தூக்கி போட்டிருக்கானுங்க, காரி துப்பிருக்கானுங்க. எப்படி ஹமாஸ் பயங்கரவாதிகள் பெண்களை சிறைப்பிடிக்கும் பொழுது, பெண்களை கொல்லும் பொழுது அந்த பெண்களுடைய பணத்தின் மீது காரி துப்புனானுங்க, அக்டோபர் ஏழாம் தேதி நடந்தது இல்லையா, அதே மாதிரிதான் இங்கேயும் பெண் உருவ பொம்மைக்கு பண்ணியிருக்கானுங்க. அதுவும் அந்த பெண் உருவ பொம்மைக்கு ஹிந்து பெண்கள் போடக்கூடிய ட்ரெஸ்ஸை போட்டு வச்சிருந்தானுங்க. சோ சொல்லாம அவனுக்கு என்ன சொல்ல வரானுங்க அப்படின்றது அதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு புரியும் தானே. இது மாதிரியான போராட்டம் எங்க நடந்தது தெரியுமா? அந்த இடம் தான் அந்த இடம் தான் இருக்கிறதுலே ஹைலைட்டு. பங்களாதேஷ்ல தாக்கா யூனிவர்சிட்டின்னு ஒண்ணு இருக்கு. அந்த யூனிவர்சிட்டியில தான் இது எல்லாமே நடந்திருக்கு. காலேஜ்ல இப்படி பண்ணிருக்கானுங்க. கடந்த மார்ச் மாசம் அந்த காலேஜினுடைய லைப்ரரியனா இருக்கக்கூடிய ஆசிப் சர்தார் அப்படிங்கிறவ ஒரு பெண் மாணவிய அந்த காலேஜ்ல வச்சு கற்பழிச்சிருக்கான். ரொம்ப நாட்கள் கழிச்சு அவனை கைது பண்றாங்க. ஆனா கைது பண்ண ஒரு சில மணி நேரங்கள்ல அவனை விடுதலையும் பண்ணிடுறாங்க. அவனை ரிலீஸ் பண்ணும் பொழுது அவனை வரவேற்பதற்காக அந்த காலேஜ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய மாணவர்கள், இஸ்லாமிய மாணவிகள் இவங்க எல்லாருமே கைத்தட்டி ஆரவாரம் பண்ணி சால்வெல்லாம் போட்டு பூக்கள்லாம் தூவி வரவேற்பு கொடுத்துருக்காங்க. ஏன் ஏன் இது மாதிரிலாம் பண்றாங்க?
ஒரு பெண்ணை, ஒரு பெண் மாணவிய காலேஜ்லயே வச்சு கற்பழிச்சிருக்கான். அதுக்காக அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மாணவர்கள், இஸ்லாமிய மாணவிகள் அவனுக்கு இந்த அளவு வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இதுல ஒஸ்ட் பார்ட் என்ன தெரியுங்களா? அவன் அந்த லைப்ரரியன் நான் ஏன் அந்த பொண்ணை கற்பழிச்சேன்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லியிருந்தான். அதுதான், அதாவது அந்த மாணவி தன்னுடைய மார்பகத்தை ஒழுங்கா மூடலையாமா, ஹிஜாப்பும் போடலையாமா, அதெல்லாம் பார்த்த உடனேயே அவனுக்கு பயங்கரமா மூடாயிடுச்சாமா, அதனால அந்த மாணவிய அங்கேயே வச்சு கற்பழிச்சிருக்கானாமா. இத அவன் சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா இத மாதிரி யாராச்சும் இருந்தீங்கன்னா, ஹிஜாப் போடாம அவங்களுடைய மார்பகத்தை ஒழுங்கா மறைக்காம இருந்தீங்கன்னா இனிமேலும் நான் இத மாதிரிதான் பண்ணுவேன், கற்பழிப்பேன் அப்படின்ற மாதிரி வேற சொல்லியிருக்கான். அதுக்கும் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மாணவர்கள், இஸ்லாமிய மாணவிகள் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணிருக்காங்க, விசில்லாம் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய திலக்பூர் உயர்நிலை பள்ளியில பெண்களுக்கான ஒரு கால்பந்து விளையாட்டானது நடந்திருக்கு. அந்த பெண்கள் கால்பந்து விளையாட்டு குறித்து பேஸ்புக்ல போட்டு வச்சிருக்காங்க. அதை பார்த்த உடனேயே ஏதோ பெரிய ஆபத்து வந்த உடனே இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக அவெஞ்சர்ஸ் ஓடி போவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த தற்குறி அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அந்த ஸ்கூலுக்கு ஓடி போயிருக்கானுங்க. ஓடி போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை அடிச்சிருக்கானுங்க. ரொம்ப கொடூரமான முறையில அந்த பெண் குழந்தைகளை, அந்த ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவிகளை தாக்கியிருக்கானுங்க. அந்த ஸ்கூலையே ஒரு கதி பண்ணிட்டாங்க. ஒரு பெரிய கலவரம் நடந்தா அந்த இடம் எப்படி இருக்குமோ அதை மாதிரி அந்த ஸ்கூலையே மாத்தி வச்சிருக்கானுங்க. இத மாதிரி மட்டும் கடந்த ஒரு வருஷத்துல ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. பெண்களுக்கு எதிரான ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. இங்க உட்கார்ந்துகிட்டு பெண்ணியம், பெண் சுதந்திரம் இதை பத்தி எல்லாம் பேசுறவனுங்க எவனாச்சும் எவனாச்சும் ஒருத்தனாச்சும் ஒரு கோஷ்டியாச்சும் பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய இது மாதிரியான கொடூரமான விஷயத்துக்கு எதிராக பேசியிருக்கானுங்களா? அதுலயும் இங்க ஒரு சில பேர்லாம் இருக்காங்க பாருங்க, இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் பெண்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க பாருங்க. அவங்க எல்லாம் எங்க போனானுங்க? வாயில என்ன கொழுக்கட்டியா வச்சிருக்காங்க? பங்களாதேஷ்ல இவ்வளவு மோசமான விஷயங்கள் நடந்திருக்கு, அதை பத்தில இவனுங்க பேசுறானுங்களா? வாயை திறந்து பேசுறானுங்களா? பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு பாதுகாப்பான நிலை அப்படின்றது இல்ல. சிறுபான்மையின மக்களுக்கு அங்க சுத்தமா பாதுகாப்பு கிடையாது. முக்கியமா பெண்களுக்கு, எந்த மதத்தை சேர்ந்த பெண்ணாக இருந்தாலும் அங்க அவங்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது இல்லவே இல்லை. இது மாதிரியான விஷயங்கள் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மனித குலத்திற்கே எதிராக இருக்கக்கூடிய இவனுங்க தான், இந்த தற்குறி கூட்டம் தான். ஜஸ்ட் இமேஜின், தன்னுடைய சொந்த நாட்டு மக்களையே, சொந்த நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களையே இவனுங்க இவ்வளவு கொடுமைப்படுத்துறானுங்கன்னா சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வரக்கூடிய இந்த பங்களாதேஷ் பன்னிகள் என்னென்னலாம் பண்ணுவானுங்க. இத அவசர கால நடவடிக்கையா நம்மளுடைய நாட்டு அரசு கூர்ந்து கவனிக்கணும். அட் the same time இது மாதிரி சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வரக்கூடிய பன்றிகளை சுட்டு சாவடிக்கணும். ஆல்ரெடி இந்த ஓட்டர் லிஸ்ட்ல எல்லாம் அதுங்க பெயர்களை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குதான் இங்க ஏகப்பட்ட பேர் பயங்கரமா கத்தி கூச்சல்லாம் போட்டுட்டு வராங்க. பீகார்ல அந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கு இங்க உட்கார்ந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய திமுக எம்பிக்கள், திமுக எம்எல்ஏக்கள், மற்ற எம்பிக்கள் இவங்க எல்லாருமே அப்படி கத்திட்டு வராங்க.
சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வந்த நாய்கள், சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வந்த பன்றிகள் இத மாதிரி ஓட்டர் ஐடி எல்லாம் எடுத்து வச்சிருக்குங்க. போலியான அடையாள அட்டை மூலியமா இவ்வளவு விஷயங்கள் பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் கண்டுபிடிச்சு அதை எல்லாத்தையுமே சார்ட் அவுட் பண்ணி எடுத்தா இவங்க எல்லாருமே கத்திட்டு இருக்காங்க. சட்டவிரோதமா உள்ள வந்த நாய்கள் மீது நடவடிக்கை எடுத்தா இவங்களா ஏங்க கத்துறாங்க, இவங்களா ஏங்க கூச்சல் போடுறாங்க? என்ன கேட்டீங்கன்னா நம்முடைய பாரத அரசு செய்யறது ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இன்னும் செய்யணும், இன்னும் இறங்கி செய்யணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பன்றிஸ்தான் எப்படி நம்ம நாட்டின் மீது தீவிரவாத நடவடிக்கைகளை ஈடுபடுறானுங்களோ அதே மாதிரி இந்த பங்களாதேஷும் நம்ம மீது இது மாதிரியான தீவிரவாத நடவடிக்கைகளை ஈடுபடுவானுங்க. அதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கு. தாலிபான்கள் மீது கொண்ட காதலினால இப்ப இந்த பங்களாதேஷை இவனுங்க தாலிபான் தேசா மாத்திட்டு வரானுங்க. அமித்ஷாஜி, நாங்க உங்களை தான் நம்பியிருக்கோம், உங்களை தான் கடவுளா நம்பியிருக்கோம். தயவு செய்து ஏதாச்சும் ஒரு கடுமையான நடவடிக்கையை எடுங்க. அண்ட் ஆல்சோ முடிஞ்சா பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய சிறுபான்மையான மக்களை காப்பாத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதையும் தயவு செய்து பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு ஒரு சில நாய்கள் அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு ஃபயர் வேற விட்டுட்டு வரானுங்க. எப்படி பன்றிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தும் பொழுது இந்த ஆபரேஷன் சிந்தூர்லாம் போகும்போது பன்றிஸ்தானுக்கு ஆதரவாக இங்க பேசின இஸ்லாமியர்களை தூக்கி போட்டு வாயில மிதி மிதி மிதிச்சிங்களோ அதே மாதிரி பங்களாதேஷ்க்கு முட்டு கொடுக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாதிகளையும் நீங்க தூக்கி போட்டு வாயிலே மிதி மிதின்னு மிதிக்கணும். ஸோ ப்ளீஸ் ப்ளீஸ் தயவு செய்து அதிரடி ஆக்ஷன்ல இறங்குங்க. எவன்லாம் நம்ம நாட்டிற்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இருக்கானுங்களோ அவனுங்களை தயவு செய்து முச்சு விடுங்க. ஸோ அவ்வளவுதான் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.